Heartbeat season 2ல விஜய் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் கார்த்திக் அவர்கள் முதல் முறையா ரொம்பவே எமோஷனலா ஹார்ட் பீட் சீரீஸ பத்தியும் விஜய் கேரக்டரை பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜியோ ஹாட்ஸ்டார் ஸ்பெஷலா டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் சீசன் 1ஓட மிகப்பெரிய சக்சஸ் தொடர்ந்து சீசன் 2 கடந்த மே மாதம் ஒளிபரப்பு பண்ண தொடங்கி இருந்தாங்க. இந்த சீசன் 2க்கு ரசிகர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுனால பல சாதனைகளை இந்த சீசன் 2 பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா ரீனாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை ரசிகர்கள் யாராலையுமே ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்துல இந்த சீசன் 2ல புதுசா என்ட்ரி கொடுத்த விஜய் கேரக்டர் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதுல நடிகர் கார்த்திக் விஜய் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்துட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இப்ப பல ரசிகர்கள் நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு தொடர்ந்த பாராட்டுகளை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்ப இத பத்தி முதல் முறையா நடிகர் கார்த்திக் அவர்கள் ஹார்ட் பீட் சீசன் 2ல விஜய் கேரக்டர் எனக்கு கிடைச்சதுக்கு நான் பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும். இது வரைக்கும் நான் எவ்வளவோ படங்கள் நடிச்சிருக்கேன், ஆனா அதுல எல்லாம் கிடைக்காத பேரும் புகழும் இந்த ஒரு வெப் சீரிஸ்ல எனக்கு கிடைச்சிருச்சு. இந்த விஜய் கேரக்டர் ரொம்பவே பவர்ஃபுல், என்னோட மனசுக்கு நெருக்கமான கேரக்டரும் கூட. எனக்கு இந்த கேரக்டர் அவ்வளவு பிடிக்கும். அதுலயும் ரீனா தான் தன்னோட பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் கேரக்டர் ஒரு அப்பாவா பண்ண விஷயங்களை பார்த்துட்டு நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் இந்த விஜய் கேரக்டருக்கு காட்டுற லவ் அண்ட் சப்போர்ட்டை பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்குது. இது வரைக்கும் இப்படி ஒரு ரெஸ்பான்ஸை என்னோட வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல. தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அடுத்தடுத்த எபிசோட்ல வரப்போகுது அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கார்த்திக் சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் விஜய் கேரக்டர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கறத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.